நற்பவி ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு நாங்கள் இப்படி தாங்க எப்போயுமே அபிஷேகம் பண்ணுவோம். அதை தாங்க உங்களுக்கு நாங்கள் இப்போ காமிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ நான் உங்களுக்கு சொன்னல அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தாங்க இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்ச பாலை பார்த்திங்கன்னா நாம் தனியாகவே எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த அபிஷேகம் பாலை மட்டும் நான் எப்போயுமே தனியாக தான் எடுத்து வச்சுருவேன். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், எல்லாருக்குமே கொடுப்பேங்க. நான் அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கையில் ஊற்றி எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே குடி கொடுப்பேன். அவங்கவுங்க அதை வந்து குடிப்பாங்கங்க. அப்படி தான் நாங்கள் செய்வோம். ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அபிஷேகம் செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகம் பண்ண நீரை வந்து நாம் வந்து செடியில் தாங்க ஊற்றணும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் செடி இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கால்படாத இடத்துல வந்து அந்த நீருங்களை ஊற்றிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சந்தனம் வச்சு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் வந்து தீப ஆராதனை உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். மூஷிக வாகனான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க விநாயகரை. அந்த அவருடைய வாகனமான எலியும் நான் வச்சுருப்பேங்க. அது எப்பவுமே எங்கள் வீட்டில் இருக்கும். இந்த விநாயகர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படிகாரக்கல் விநாயகர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆன ஒரு பாட்டிமா, ரொம்ப வயசானவங்கங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டு கொடுத்தாங்கங்க அந்த படிகாரக்கல்லை. அதை நான் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன் அந்த விநாயகரை. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் எந்த வேண்டுதல் வச்சாலும் அவர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான விநாயகருங்க. அவரை கும்பிட்றதுல நான் வழிபடுறதுல ரொம்ப ஆனந்தமாக இருப்பேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி விநாயகர் கீழே என்னுடைய விரல கீழே இருப்பார் பாருங்க. அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மணக்குள விநாயகருங்க. அந்த மணக்குள விநாயகர் வந்து நான் வந்து பாண்டிச்சேரி போகும்போது வாங்கிட்டு வந்தேன். அந்த விநாயகரை வந்து நாம் வழிபட்டோன்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம வாழ்வில் வந்து ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த விநாயகர் பேர் ஐஸ்வர்ய விநாயகர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த விநாயகரை வச்சு தாங்க நான் வழிபட்டுட்டு வருவேன். எனக்கு விநாயகர் வழிபடும் போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்லோகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல வந்து விநாயகரை தாங்க வழிபடுவோம். அப்போ வந்து இந்த ஸ்லோகம் சொல்கிறது வழக்கங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு தாங்க நாங்கள் வந்து மற்ற பகவான்கள்லாம் வழிபடுவோம். அந்த ஸ்லோகம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானது எல்லாமே அவர்கள் அருளில் கிடைக்குங்க. பாருங்கள், நான் தீபாராதனை காமிச்சிருப்பேன். பூ வச்சுட்டு தாங்க தீபாராதனை காட்டணும். அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம வந்து எல்லா அபிஷேகமும் முடிஞ்ச பிறகு அவருக்கு தீபாராதனால முடிஞ்ச பிறகு அந்த பாலை வந்து நம்ம எடுத்து குடிக்கலாங்க. ரெண்டாவதாக நம்ம அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டு அவர் வந்து நல்லா அலம்பிடணுங்க. அதுக்கப்புறமா தாங்க அடுத்து நாம் வந்து ரெண்டாவதுக்கு தேவையான அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாங்க. பாருங்கள், நான் அலம்பிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது அபிஷேகத்துக்கு சந்தனத்தில் அவருக்கு வந்து செய்வாங்க. இப்படி தாங்க வழிபாடுகள் செய்யணும். நீங்கள் பாருங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்கன்றதுக்காக தாங்க நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, தெரியாதவங்களாக இருந்தால் பாருங்கள். சந்தன அபிஷேகமும் அதே முறையில் தாங்க நம்ம செய்யணும். சந்தன அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள், குங்குமம் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பூ வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தீபாராதனை காட்டணுங்க. இது தாங்க வழிபாடாக நம்ம செய்யறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாராதனை முடிஞ்ச பிறகு தாங்க விநாயகர் இல்லை எந்த விக்கிரகங்களுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணாலும் சரி, எந்த சிலைகளுக்கு நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து இப்படி இந்த வழிமுறையில் தாங்க நீங்கள் செய்யணும். நான் பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம் செய்யும் போதும் அதில் இருக்கிற சந்தனத்தையும் கொஞ்சம் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுப்பேங்க. எங்கேயாவது நாங்கள் வந்து வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த சந்தனத்தை இட்டுட்டு தாங்க வருவோம் நாங்கள். அந்த மாதிரி தாங்க வழிபாடுகள் செய்வோம் நாங்கள். அது போக மீதியை தாங்க எடுத்து நாங்கள் செடியில் ஊற்றுவோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு அபிஷேகமும் செய்யும் போதும் அதில் இருக்க பொருட்களை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டப்பாவில் போட்டு தாங்க வச்சுப்பேன் நான். அப்போ வந்து அந்த நாட்களுக்கு அந்த பொருட்களை நான் யூஸ் பண்ணிப்பேங்க. இதுதான் என்னுடைய வழிபாட்டில் நான் வந்து செய்கிற முறைங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ரொம்ப கோலாகலமாக தாங்க கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் போன வருஷத்தில் வாங்கின விநாயகரோட இந்த வாட்டி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க விநாயகர்லேயே. நான் பார்க்கும்போதே அவ்வளோ ஆனந்தப்பட்டேங்க. ராஜா அலங்கார விநாயகர்லாம் கூட இந்த தடவை கலெக்ஷன்ஸில் நிறைய இருந்ததுங்க. நான் பார்த்தேன். கிரீடத்தோடு அவ்வளோ அழகாக இருந்தார் இந்த வாட்டி விநாயகர். பார்க்க சொல்லவே அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வருஷம் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே இருந்ததுங்க. நான் போய் பார்த்ததுல ரொம்ப ஆனந்தம் தாங்க பட்டேன். நாங்களும் வாங்கிட்டு வந்திருக்கோங்க விநாயகர். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை இந்த வீடியோவில் என்னால் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அபிஷேகத்துக்கே டைம் சரியாக இருந்ததுங்க. அதனால தான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. இந்த வீடியோ அப்லோட் பண்ண பிறகு நான் வந்து உங்களுக்கு மறுநாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் காட்டுறேங்க. விபூதி அபிஷேகம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு செய்யும் போதோ இல்லை மற்ற விக்கிரகங்களுக்கோ சிலைக்கோ செய்யும் போதோ பார்த்தீங்கன்னா குங்குமம் வைக்க மாட்டாங்கங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா விபூ விபூதி அபிஷேகத்துக்கு மட்டும் அது ஒரு அற்புதம். அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு என்ன காரணன்றதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் விபூதி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். அது முடித்து அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து தூபாராதனைலாம் காட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விபூதி வந்து எடுத்து வச்சுருவோங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்ல, அது தேவையான்றப்ப அந்த நேரம் எங்களுக்கு எப்போ அமையுன்றது எங்களுக்கு தெரியும். அந்த டைமு அந்த நாட்களில் தாங்க நாங்கள் அந்த விபூதியை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வருவோம். அது எங்களுடைய பழக்கங்க. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்கள் இந்த விபூதி அபிஷேகத்தில். அதுவும் பாருங்கள் அவரோட வாகனமான எலி பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள் அந்த விநாயகரை. எனக்கு ரொம்ப இந்த கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பாருங்கள் நீங்களே.
எப்படி இருக்குன்றதை பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி தாங்க நாங்கள் எங்கள் வீட்டில் வழிபாடுகள் செஞ்சிட்ருப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த அபிஷேகமும் உண்டுங்க. அந்த அடுத்த அபிஷேகமும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வழிபாடு வழிபாடுன்றது ரொம்ப முக்கியங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுன்றது நமக்கு ரொம்ப முக்கியங்க. அது நாம் எந்த அளவுக்கு அந்த தெய்வங்களை வணங்கி வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அனுகிரகம் தெய்வங்கள் கொடுப்பாங்கங்க. அதை நான் வந்து என் மனப்பூர்வமாக நான் உணர்ந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா குங்கும அபிஷேகம் பண்ணியிருப்பேன். குங்கும அபிஷேகம் பண்ணதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுவே எனக்கு வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிட்டுருக்குங்க. அதனால் என்னால் பண்ண முடியல. கொஞ்சம் கட் பண்ணி தான் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணிகிட்ருப்பேங்க. சந்தன அலங்காரம் தான் பண்ணியிருப்பேன் இன்றைக்கி நான் விநாயகருக்கு. பாருங்கள் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர்லாம் எவ்வளோ ஜம்முன்னு ஆனந்தமாக உட்காந்துட்ருக்காங்கன்ற ஒரு காட்சியை நீங்கள் பார்த்துட்டு நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் மக்களே. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி பாருங்கள் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் பால் கூட சர்க்கரை கலந்து தாங்க நான் வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டேங்க. அவங்களுக்கு தீப ஆராதனை காமிச்சிட்டேன். முதல்ல வீட்டில் இருக்கிற விநாயகரை நல்லா வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் போயிட்டு விநாயகர் வாங்கிட்டு வந்து அவருக்கு என்னென்ன பண்டங்கள் படைக்கணுமோ அவருக்கு என்னென்ன தேவையோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு நான் இன்றைக்கி படைச்சேங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம.